Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கேன் என்றால், He knows you, அவர் உன்னையறிவார். வாலிபருக்குள்ள சாதாரணமான ஒரு காரியம் இருக்கின்றது. படைப்பாளிகள், அதாவது ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஃபேன்ஸாக இருக்கிறது. உதாரணமாக சொல்லப்போனால், நான் மார்வல் மூவிஸ் எல்லாம் பார்ப்பேன். அதில் எனக்கு அயன்மேன் கேரக்டர் டோனி ஸ்டார்க்கை மிகவும் பிடிக்கும். டோனி ஸ்டார்க்கை பிடிக்கும்ன்றதுனால அதை ப்ளே பண்ணின ஆர்டிஜே அண்ட் அவருடைய ஸ்டைலையும் எனக்கு பிடிக்கும். இது போல் ஃபேமஸான singers pastor John Jebaraj, pastor Justin Edinboro இவர்கள் பாடுகின்ற பாட்டு இவர்களையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் என்னதான் இவர்கள் எல்லாரையும் எனக்கு பிடித்தாலும் அவர்களுக்கு நான் யார் என்று தெரியாது. ஈவன் நான் இந்த உலகத்தில் எக்ஸிஸ்டாக இருக்கிறேன் என்று கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிந்திருந்தாலுமே அவர்களை என்னை ஒரு பொருட்டாக கூட நினைக்க மாட்டார்கள். ஆனால் என்னை மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் தனிநபராய் பிறந்த ஒவ்வொருவரையும் நினைத்து எங்களை விசாரித்து எங்களை கவனிக்கும் ஒருத்தர் இருக்கின்றார். அவர்தான் ஆண்டவராய கர்த்தர். அவரை குறித்து அழகாக தாவீது ராஜா அவருடைய சங்கீதத்தில் பாடுகின்றார். நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. எட்டாம் சங்கீதம் மூன்றாம் நான்காம் வசனம். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கின்றேன். இதுல பாருங்க, வானம், சந்திரன், நட்சத்திரம் இவைகள் எல்லாம் ஆண்டவருடைய விரல்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று தாவீது ராஜா பாடுகின்றார். உங்க எல்லாருக்குமே நேஷனல் ஏரோநாட்டிக் அண்ட் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷனை தெரிஞ்சிருக்கும், அதாவது நாசா. அவர்களால் இயக்கப்படுகின்ற ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பின் மூலம் இதுவரைக்கும் அறியப்பட்ட ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் வாழும் இந்த யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் இரண்டு ட்ரில்லியன் எண்ணிக்கையிலான நட்சத்திர மண்டலங்கள் காணப்படுகின்றதாம், அதாவது கேலக்சிஸ். இரண்டு ட்ரில்லியன் என்றால் ரெண்டு போட்டு அங்கால பன்னிரெண்டு சைபர் வரும். அந்த அளவு எண்ணிக்கையிலான கேலக்சிஸ் இருக்குது. இந்த இரண்டு ட்ரில்லியன் கேலக்சியில ஒரு கேலக்சி தான் நம்முடைய பூமி இருக்கும் கேலக்சியான மில்கி வே, அதாவது பால் வீதி என்று சொல்லுவார்கள் இந்த கேலக்சி. இப்படி இருக்கும் அந்த இரண்டு ட்ரில்லியன் கேலக்சிஸ்லையுமே சுமாராக ஏறத்தாழ இருநூறு தொடக்கம் நானூறு பில்லியன் நட்சத்திரம் மற்றும் கோள்கள் காணப்படுகின்றதா. அது மட்டுமில்லாமல் இந்த இரண்டு ட்ரில்லியன் கேலக்சிஸ்ல இருக்கும் இருநூறு தொடக்கம் நானூறு பில்லியன் வரையிலான கோள்கள் மற்றும் நட்சத்திரங்களுக்கு தனித்தனியான அம்சங்களும் பருமன்களும் இருக்கின்றது. நம்முடைய கர்த்தர் படைக்க வேண்டும் என்பதற்காக ஏனோ தானோ என்று படைக்கவில்லை. அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து அழகாக படைத்திருக்கின்றார்.
இப்படி இருக்கும் கோள்களுக்கு மத்தியில தான் மனிதர்களாகிய நாங்கள் வாழும் இந்த பூமியையும் படைத்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நாங்கள் வாழும் இந்த பூமியில் மட்டும்தான் மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற குணாதிசயங்களும் அம்சங்களும் காணப்படுகின்றதாம். இந்த அளவுக்கு ஆண்டவராய கர்த்தருடைய படைப்புகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆராய்ந்த விஞ்ஞானிகள் இன்னும் ஆராய்வதை நிறுத்தவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் ஆராய்வதற்கு இன்னும் அநேக காரியங்கள் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். இதுல ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? விண்வெளியை ஆராய்ந்த அளவுக்கு கூட ஆழ்கடலை இன்னும் மனிதர்கள் ஆராயவில்லை. ஏனென்றால் ஆராய முடியாத அளவுக்கு ஆழ்கடலில் படைப்புகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் காணப்படுகின்றது என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் படைப்புகளையும் நம்மளுடைய ஆண்டவராய கர்த்தர் வெறும் வார்த்தைகளினாலும் விரல்களினாலும் உண்டாக்கினார். எந்த அளவுக்கு அற்புதமும் வல்லமையும் என்று தெரியுமா? ஆனா இதுல என்ன தெரியுமா ட்விஸ்ட்? இந்த அளவுக்கு வல்லமையையும் அற்புதத்தையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய எங்களுடைய ஆண்டவராய கர்த்தருக்கு என்னை தெரியும், உங்களை தெரியும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தெரியும். நம் ஒவ்வொருவரையும் அவர் தாயின் கருவில் உருவாக முந்தியே பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார் என்று வேதாகமம் சொல்கின்றது. நம் ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளங்கையில் வரைந்து அழகு பார்த்திருக்கின்றார் என்று வேதாகமம் சொல்கின்றது. இப்படியான பிரம்மாண்டமான வல்லமையான காரியங்களை செய்த வல்லமை உள்ள கர்த்தர் தான் மனிதனாக பூமிக்கு வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தார். எவ்வளவு இரக்கம் பாருங்க, எவ்வளவு தாழ்மை பாருங்க. அவர்தான் நம்மளுடைய தேவனாய கர்த்தர். அவர் நமக்கு சும்மா இல்லை, அவர் நமக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை தந்திருக்கின்றார். அவருக்கு உங்களை தெரியும், அவருக்கு என்னை தெரியும். ஸோ காய்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கின்றார், நீங்க நினைக்கலாம் எனக்கு யாரையும் தெரியாது, என்னை யாருக்கும் தெரியாது, I'm a nobody, என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து கலங்கி போயிருக்கலாம். ஆனால் இந்த வானத்தையும் பூமியையும் இந்த பிரபஞ்சத்தையும் அண்ட சராசரங்கள், நட்சத்திர மண்டலங்கள், இந்த பிரம்மாண்டமான காரியங்கள் அனைத்தையும் படைத்த கர்த்தராய ஆண்டவர் சொல்கின்றார், உன்னை நான் அறிவேன், எனக்கு உன்னை தெரியும், உனக்காக நான் சிலுவையிலே மரித்தேன், உன்னை நான் நேசிக்கின்றேன் அப்படின்னு சொல்லுகின்றார். ஸோ காய்ஸ், கலங்காதீங்க, திகையாதீங்க, கர்த்தர் உங்களை காண்கின்றார், அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கின்றார். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து பிரம்மாண்டங்களை படைத்த வல்லமை உள்ள தேவனுக்கு என்னை தெரியும் என்கிற சந்தோஷத்தோடு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.